வணக்கம் TNPSC வெற்றியாளர்களே. இன்றைக்கி நம்ம இந்த nannool பாடலை தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி நம்ம மனசில் நிறுத்திக்கிறது அப்படின்னா, அறிவு அறியாமை ஐவுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். இது nannool 385 இருக்குது. இதில் ஆறும்னு வருது இல்லையா? இந்த ஆறும்னு வரும்போது இந்த கடைசியில் nannool 385 முடியும் அப்படின்னு நம்ம சுலபமாக ஒரு குறுக்கு வழியில் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதே போல் இன்னொரு பாட்டு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இதை கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்களா என்ன பண்ணுறது? சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. நேர்ப இங்கே ஆறுப்பா கடைசியில் nannool 386பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.